Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் kalki gobinath அவர்கள் இணைந்திருக்கிறார் my Chennai YouTube தளத்திலிருந்து. தோழர் வணக்கம்.
தோழர் வணக்கம். தோழர்
தோழர், இரண்டு முக்கியமான விஷயங்கள் நேத்து நடந்திருக்கு. இந்த 2-3 தினங்களா பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவருடைய யாத்திரைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் அரசாங்கத்தால கொடுக்கக்கூடிய நெருக்கடி, இந்தியா கூட்டணி இது வரைக்கும் அப்படியே உள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு போயிட்டு இருந்துச்சு. நேத்து திடீர்னு பாத்தீங்கன்னா mamata banerjee நான் இந்தியா கூட்டணியில தான் இருக்கிறோம், பாஜக எதிர்ப்பு அதுல இருந்து நாங்க மாறல, ஆனா மேற்கு வங்காளத்துல நாங்க தனித்து போட்டியிட போறோம் அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப் மாநிலத்திலையும் ஆம் ஆத்மி பார்ட்டி பகவான் வச்சிருக்கிறாரு, பகவன் மான் சிங் அனுப்பிச்சிருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு பஞ்சாப்லயும் நாங்க தனித்து போட்டியிட போறோம் அப்படிங்கிற அறிவிப்பு வந்திருக்குது. உடனே இப்போ இந்தியா கூட்டணி கலகலத்துருச்சு, இந்தியா கூட்டணிக்குள்ள பிளவு வந்துருச்சு அப்படிங்கிற பிரச்சாரத்தை பிஜேபி காரங்க தொடங்குறாங்களோ இல்லையோ, ஊடகவியலாளர்கள் பெரும்பாலும் பேச தொடங்கிட்டாங்க. ராகுல் காந்தி தனிப்பட்ட முறையில வளர்ந்து வர்றது இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு ஒரு நெருடலை உண்டு பண்ணுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட உங்க கருத்தை கேட்க ஆசைப்படுறேன் தோழர்.
தோழர் கண்டிப்பா வந்துட்டு ஒரு நெருடலை வந்துட்டு அவங்களுக்குள்ள உருவாக்குறது உண்மைதான் தோழர். ஏன் அப்படி சொல்றோம்னாக்கா, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தியா கூட்டணியில இருக்க எல்லா தலைவர்களுக்குமே பாத்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் வடமாநில தலைவர்களுக்கு பிரதமர் கனவுல தான் இருக்கிறாங்க. எல்லாருமே தங்களை பிரதமர் வேட்பாளரா நினைக்கணும், தாங்க தான் அடுத்த பிரதமரா வரணும் அப்படின்ற எண்ணத்தோடவே அரசியலுக்குள்ள நுழைந்த நபர்கள். ஓகேங்களா? மம்தாவாகட்டும், இந்த பக்கம் அரவிந்த் ஆகட்டும், டெல்லியில எல்லாருக்குள்ளுமே அந்த கணக்கு இருக்குது, நிதிஷ்குமாருக்கு இருக்குது, லல்லுவோட குடும்பத்துக்கு இருக்குது, எல்லாத்துக்குமே அந்த கனவுகள் வந்துட்டு அந்த பிரதமர் அப்படின்றது. ஏன்னா ஒரு அல்டிமேட் பவர் உள்ள ஒரு இதை வந்துட்டு தங்களுக்கு கிடைக்கும்னு வாய்ப்பு இருக்கும் போது வந்துட்டு அவர்கள் பெறத்துக்கான வாய்ப்பை தான் பார்ப்பாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், போன நாடாளுமன்ற தேர்தல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜெயலலிதா அவர்கள் ஆக்டிவா இருந்தப்போ போடியா லேடியான்னு பிரச்சாரம் நடந்தது இல்லைங்களா? தமிழ்நாட்டோட மொத்த எம்பிகளோட எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா வெறும் 40 பேர். இந்த 40 பேர்த்த வச்சுக்கிட்டே பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிரபலமான வார பத்திரிகையில வந்துட்டு செய்தி போடுறாங்க, தமிழ் பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு. வெறும் 40 எம்பி வச்சுட்டு இது வந்து பாசிபிளா? அது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஜால்ரா இதுதான் வந்துட்டு.
இல்ல.
அதுக்கு அவங்க சொன்ன காரணங்கள் வந்துட்டு வேற. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது கிட்டத்தட்ட ஒரு ஜெயலலிதாவை குளிர்விக்கிறதுக்காக நடத்தப்பட்ட ஜால்ரா. ஏன்னா அதே பத்திரிகை தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு பக்கம் என்ன பண்ணாங்கன்னாக்கா, இங்க தமிழ் பிரதமர் பிரச்சாரத்தை மேற்கொண்டுகிட்டு இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய பத்திரிகையில ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை பத்தின, ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு அப்ப குஜராத் முதல்வராக இருந்த காலகட்டத்துல அவருடைய பதில்கள்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவருக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்துற மாதிரி கடிதங்கள் மூலியமா பதில்களை பெற்றுக் கொடுத்துட்டு இருந்தாங்க.
இந்த வேலையும் நடந்தது அதே வார பத்திரிகையில தான்.
ம்.
அதனால வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இது ஊடகங்களுடைய நச்சரிப்புன்னு சொல்ல முடியாது. ஒரு வெளிப்படையாவே சொன்னாக்கா அந்த இதுதான் இருக்குது. அவங்களுக்குள்ள இருந்த பிரதமர் ஆசையில தான் இந்த வேலைகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தெளிவா தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த தெளிவோட இருக்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டை மட்டும் நம்மளோட உயரம் என்னன்னு அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்குது இல்லைங்களா? இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா பொது எதிரி பலமா இருக்கும் போது எல்லாரும் ஒன்னா நின்று தாக்குறது ஒரு விதம், இல்லைன்னா எல்லாரும் ஒற்றுமையா இருந்து பிரிந்து போய் தாக்குறது அப்படின்றது ஒரு விஷயம் வந்துட்டு இருக்குது. ஆனா இந்த புரிதல் வந்துட்டு தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் இருக்கும். வட மாநிலங்கள்ல அந்த புரிதல் வந்துட்டு இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு மக்களுக்கு.
ம்.
ஏன்னா போர் அப்படின்றத பாத்தீங்கன்னாக்கா ஆயுதங்களை எடுத்துட்டு செய்யற போர் அப்படின்றத நம்ம பிரிந்தும் தாக்கலாம், ஒன்று சேர்ந்தும் தாக்கலாம் எதிரிய.
ஓகே.
ஆனா ஜனநாயக போர் அப்படின்னு வரும்போது பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் ஒற்றுமையா இருந்தாதான் தாக்க முடியுமே தவிர, இன்னைக்கு அதிமுகவும் பாஜகவும் மறைமுக கூட்டணியில தான் இருக்காங்கன்னு வெளிப்படையா தெரியும். ஆனா அவங்க ஏன் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு நிலைப்பாடை எடுத்து இது பண்றாங்க.
ம்.
அதுக்கு எஸ்டிபிஐ கட்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா உடனே அதிமுக இருக்க எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுத்து அவர் கூட்டிட்டு போய் மாநாடு நடத்துறாங்க. அங்க போயிட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, நாங்க வந்துட்டு சிஏஏ சட்டத்துக்கு வந்துட்டு ஆதரவு தெரிவிக்கல, எதிர்ப்பு தான் தெரிவிச்சோன்னு பச்சையான ஒரு பொய்ய சொல்றாங்க. இப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா எதிரிக்கு தெரிஞ்சிருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம ஒன்னா நின்னா ஜெயிக்க முடியாதனால. ஆனா வந்துட்டு பிரிஞ்சிருந்து தாக்குறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜனநாயக முறையில வந்துட்டு அவ்வளவு சாத்தியம் இல்லை அப்படின்றத இதாகும். நிச்சயம் வந்துட்டு இவங்களே வந்துட்டு ஓட்டுகளை பிரிக்கும் போது 10 ஓட்டு ஒரு தொகுதியில வந்துட்டு பிரிஞ்சாலுமே அது வந்துட்டு, அதாவது காங்கிரஸ்க்கு 10 ஓட்டு, திரிணாமுல் காங்கிரஸ் 10 ஓட்டு ஒரு தொகுதியில பிரியுது அப்படின்னாக்கா அதனுடைய லாபம் வந்து பாத்தீங்கன்னா 20 ஓட்டா வந்துட்டு பிஜேபிக்கு தானே போய் சேரும். இது வந்து பாத்தீங்கன்னா கேரளாவில கம்யூனிஸ்டுகள் எடுத்த அதே நிலைப்பாடை இவங்க எடுத்திருக்காங்கன்னு அப்படின்னு நடத்துறோம்.
கரெக்ட் தோழர். ஆனா
கம்யூனிஸ்டுகள் எடுத்ததும் தவறுதான், இவர்கள் எடுத்தது ஜனநாயக ரீதியா தவறு. இது வந்து தங்களுடைய பலம் என்னன்னு காட்டணும்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப பாஜகவுக்கு மம்தாவும் அரவிந்தும் கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறோம் அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து நமக்கு எழுது. ஏன்னா ஒட்டுமொத்த நாடுமே மூழ்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா என் மாநிலம் மட்டும் தப்பிச்சா போதும், அதுல நான் மட்டுமே உச்ச பதவியில இருக்கணும், எனக்கு மட்டுமே அதிகாரம் இருக்கணும்னு சொல்லிட்டு இங்க இருக்க தலைமைகள் நினைக்க ஆரம்பிக்கிறதா பெரிய பிரச்சனையா இருக்குது. இது எப்படின்னு தெரியல. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுக்குள்ளேயும் தொகுதி உடன்பாட்டுல சிக்கல் ஏற்படுத்தாம காங்கிரஸ் கட்சியும் செயல்படுறதா, காங்கிரஸ் கட்சியோட தலைமை செயல்படுறதா ஒரு தகவலும் வந்துட்டு இருக்குது. இதுவும் ஒரு தற்கொலை முயற்சிக்கான ஒரு செயல்பாடு தான் ஏற்பட முடியும். கடந்த தேர்தலில் என்ன நிலைப்பாடு எடுத்தாலும் அதே நிலைப்பாடு எடுத்து திமுக கூட்டணி தமிழ்நாட்டுக்குள்ளேயும் அதே மாதிரியான தொகுதி உடன்பாடுகளை ஏற்படுத்தி சுமூகமா நடத்தினா மட்டுமே வந்துட்டு தேர்தலில் வந்துட்டு வெற்றி பெற முடியும். இல்லைனாக்கா இங்கேயும் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் பிஜேபி அதிமுக மறைமுக கூட்டணி வெல்றதுக்கான வாய்ப்பை இவர்களை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்கன்ற ஒரு ஐயப்பாடு இருக்கு.
தோழர், இப்போ அப்படி பார்த்தாலும் இப்போ வெஸ்ட் பெங்கால் இன்னொரு பார்வை என்ன பாக்குறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து காங்கிரஸ், அதிமுக, திமுக அப்படின்னு இருக்கிறப்ப இந்த மூணு கட்சியுமே பிஜேபியை எதிர்க்குது அப்படின்னா மூணுமே ஒரே இடத்துல இருந்தா பிஜேபிக்கு நம்மளே வளர்த்து விடுற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை தான் இப்போ வெஸ்ட் பெங்கால்லையும் பஞ்சாப்லையும் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இப்போ அங்க மம்தா டிஎம்சி, திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, அப்புறம் கம்யூனிஸ்ட் பார்ட்டி இருக்கு, பிஜேபி 4 இருக்கு. ஸோ இப்போ மூணு பேரும் ஒரு குரூப்ல வந்துட்டோம் அப்படின்னா பிஜேபி வந்து ஒரு பொது எதிரி அப்படிங்கிற இடத்துல நிக்க வச்சு அந்த மாநிலத்துல தேவையில்லாம அவங்கள வளர்த்து விடுற மாதிரி ஆயிரும்னு mamata banerjee பயப்படுறாங்க. அதனால கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் ஒன்னா போகட்டும், நாங்க தனியா நின்னுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு கூட எடுத்திருக்கலாம் இல்லையா? ஏன்னா கம்யூனிஸ்ட் கூட கண்டிப்பா mamata banerjee சேர வாய்ப்பே இல்லை வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும்.
இல்ல அதுதான் வெஸ்ட் பெங்கால்ல அவங்களுக்கு கம்யூனிஸ்டுகளோட அவங்க சேரத்துக்கு வாய்ப்பும் இல்லை, காங்கிரஸோட அவங்க சேர வாய்ப்பு இல்லைன்ற ஒரு நிலைப்பாடுலதான் அவங்க கட்சியோட செயல்பாடுகள் இருக்கத்தோட. நாம என்ன சொல்றோம்னா, இது ஜனநாயக தேர்தல், ஓகேங்களா?
ம்
இங்க அதிக வாக்கு பெறவன் தான் ஜெயிப்பான், ஓகேங்களா? 100 ஓட்டு எடுத்தவனுக்கும் 101 ஓட்டு எடுத்தவனுக்கும் ஒரு ஓட்டு தான் வித்தியாசம். அந்த ஓட்டு தானே இங்க பிரியுது. இது வந்து விகிதாச்சார தேர்தல் முறை நம்மளுது இல்லைங்களே. விகிதாச்சார தேர்தல் முறைனா கூட இவங்க சொல்ற ஸ்ட்ராட்டஜி ஓரளவு ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
ஆனா ஓட்டு எண்ணிக்கையில அதிகப்படியான யாருக்கு வாய்ப்பு இருக்குதோ அவன் தான் ஜெயிக்கிறான் போல. ஒவ்வொரு ஓட்டுகளோட வேல்யூ என்னன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? ஒரு ஓட்டு செல்லாத ஓட்டு ஆனாலும் கூட வந்துட்டு அதுவே தவறாயிடும் இல்லைங்களா?
ம்
இவங்க பிரிஞ்சு போறது வந்துட்டு நிச்சயம் வந்து பிஜேபிக்கு எதிராகும். கடந்த இந்த இப்ப நடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே நடந்த சட்டமன்ற தேர்தல் பாத்தீங்கன்னாக்கா, ஜெயலலிதா அவர்கள் கடைசியா உயிரோடு இருந்தப்ப நடந்த சட்டமன்ற தேர்தல் பாத்தீங்கன்னாக்கா, கொங்கு பெல்ட்ல எப்படி இவங்க தோத்து போனாங்க? திமுக கூட்டணி சரியா அமைக்க முடியல, ஓகேங்களா?
அமைக்கணும்.
கிட்டத்தட்ட வெறும் 100 ஓட்டு 150 ஓட்டு தோழர், 300 ஓட்டு கீழே தான் தோத்து போயிருக்காங்க கொங்கு பெல்ட்ல. அப்படி இருக்கும்போது இது நம்ம யதார்த்தத்தை புரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. ஓட்டுகள் சிதறாம பாத்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நமக்குள்ளே ஓட்டை பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா பயன் இல்லையே, எதிரி தானே ஜெயிப்பான். உங்க வந்து அதிக ஓட்டு வாங்குறதும் ஜெயிக்கிறான்குள்ள அவன் அதிக ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு நீங்க கொடுக்குறீங்க. இதுதானே இங்க சிக்கலா இருக்கு. ஜனநாயகத்துல இப்ப சிக்கலா இருக்க ஓட்டு எண்ணிக்கையில அதிக ஓட்டு யார் வாங்குறாங்களோ அவங்கதான் வின் பண்றாங்குள்ள நீ பிரிஞ்சு போறதுனால யாருக்கு லாபம் வரும்? இப்ப உதாரணத்தை எடுத்துக்கலாம். இப்ப மெஜாரிட்டிக்கு தேவையான எம்பிகள்ல வந்துட்டு ஒரு ஓட்டு வந்துட்டு பிஜேபிக்கு கிடைச்சா கூட யாருக்குங்க லாபம்? ஆட்சி அவன் தானே அமைக்க போறான்.
ம்
சரிபாதியா வந்துட்டு ஒரு சுயேட்சை மட்டும் ஒரு இடத்த ஜெயிக்கிறானாக்கா அந்த சுயேட்சை பிஜேபி எப்படி அவனுக்கு இருக்க பணம் பலத்துல வாங்கிடுவான். அப்படிக்குள்ள அவன் தானே லாபம், பிஜேபி தானே திரும்ப ஆட்சி. இவங்க அதுக்கு தானே வழிவகுத்து கொடுக்குறாங்களோ அப்படின்னு தான் தோணுது. ஒன்றா இருந்து அடிக்க வேண்டிய இடத்துல ஒன்றா வந்து அடிக்கணும், பிரிஞ்சு நேரத்துல அடிக்க வேண்டிய இடத்துல பிரிஞ்சு இருந்து அடிக்கணும். இவங்க பிரிஞ்சு இருந்து நேரம் அடிக்க வேண்டிய நேரத்துல ஒன்னா சேர்ந்துக்கிட்டாங்க. தேர்தலுக்கு முன்னாடி ஒன்னா சேர்ந்துக்கிட்டாங்க. தேர்தல் வரும்போது நாங்க பிரிஞ்சு போய் தாக்குறோன்ற பேர்ல எதிரிக்கு வாய்ப்பை பயன்படுத்தி கொடுக்குறாங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்குது.
ஓகே சார். இப்போ ஜெயராம் ரமேஷ் அவர்கள் வந்து மம்தா வந்து இந்தியா கூட்டணியில வந்து மிக மிக முக்கியமான தூண் அப்படிங்கிறதையும் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய
இந்தியா கூட்டணி பேர் வச்சதே அவங்கதான் தோழர். இந்தியா கூட்டணி பேர் வச்சதே அவங்கதான்.
இந்தியா கூட்டணி பேர் வந்து அதை சஜஸ்ட் பண்ணது ராகுல் காந்தி, அதை
அதை சஜஷன் பண்ணது அவங்கதான்.
இவங்க தான் ஆமோதிச்சிருக்கிறாங்க. இப்பயுமே ராகுல் காந்தி மேல ஒரு சின்ன அதிருப்தியை தெரிவிச்சிருக்கிறாங்க. அவர் பேரணி வராரு, யாத்திரைக்கு வர்றதை என்கிட்ட சொல்லவே இல்லை, என்னை அழைக்கவே இல்லை அப்படின்னு ஒரு சாக்கு சொன்ன மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பிளஸ் இன்னொரு ஆறுதலான ஒரு விஷயம்னா, நாங்க இன்னும் கூட்டணியில தான் இருக்கோம், இந்தியா கூட்டணியில நாங்க வெளியே வரல. ஒருவேளை அவங்களுடைய ஹோல்டை வந்து தக்க வைக்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட்ஸ் எடுத்திருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இப்போ ராகுல் காந்தி அவர்களுடைய வளர்ச்சி, ஏன்னா இப்போ ரெண்டாவது யாத்திரை அப்படிங்கிறது பிஜேபி வந்து முதல் யாத்திரைக்கு இவ்வளவு கட்டுப்பாடுகளோ இதெல்லாம் இது பண்ணல. ஏன்னா அவங்க நினைச்சதெல்லாம் வந்து ஒரு 10 நாள் 20 நாளுக்கு அப்புறம் வந்து பெரிய அளவுக்கு வரவேற்பு இருக்காது அப்படிங்கிற துணியில தான் இருந்தாங்க. இன்னைக்கு அசாம்ல மிகப்பெரிய அளவுல நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுறாரு ராகுல் காந்தி. ராகுல் காந்தி மேல வழக்கு பதியப்பட்டிருக்கு. ஹிமந்த் பிஸ்வா வந்து சொல்லியிருக்கிறாரு, நான் தேர்தல் முடிஞ்சோன்னா நான் ராகுல் காந்தி அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ராகுல் காந்தி பதிலுக்கு சொல்லியிருக்காரு, நீ எத்தனை வழக்கு வேணா போடு, ஏற்கனவே என் மேல ஒரு 28 வழக்கு இருக்கு, அதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கேன் அப்படிங்கிறாரு. ராகுல் காந்தியை பிரதமரா வேட்பாளரா நிறுத்துறதுக்கும் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கும் இந்த மற்ற தலைவர்களுக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை தோழர்?
பிரச்சனை வந்துட்டு ஒன்னே ஒண்ணுதான் தோழர், எல்லாருமே தங்களை பிரதமர் ஆகணும்னு நினைக்கிறாங்க தோழர். ஏதோ தவிர பெரிய பெரிய பிரச்சனை அங்க இல்ல. இப்ப உதாரணம் சொன்னாக்கா பிஜேபியில நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஒரு RSS தலைவர் மோகன் பகவத் யார் நினைக்கிறோ அவர் தான் பிரதமர். புரியுதுங்களா? பிடிக்குதோ பிடிக்கலையோ அதுதான் அங்க நடக்குது. ஆனா இவங்க எல்லாருமே பிரதமர் கனவுகள்ல இருக்கிறதான பிரச்சனை. அதுக்கு அங்க இருக்க ஊடகங்கள் வந்துட்டு அதை ஏற்படுத்துறது தான் வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே ஐக்கிய முற்போக்கு கூட்டணின்னு சொல்லிட்டு வாஜ்பாய் அவர்கள், அதாவது ஐக்கிய குஜரால் இவங்கெல்லாம், தேவகவுடா இவங்கெல்லாம் பிரதமரா இருக்கும்போது ஒரு சின்ன வாய்ப்பு வந்தா தொங்கு பாராளுமன்றம் தான் அமைந்தது, வலுவான பாராளுமன்றம் அமையல. அந்த மாதிரி சூழல்ல வந்துட்டு இவங்க இந்த தொங்கு பாராளுமன்ற பிரதமராவது ஆக முடியுமோ, தங்களால ஒரு நாளாவது வந்துட்டு அந்த அந்த இது என்ன சொல்றது, அக்பர் சவுக்கு தானே அந்த கொடியேத்துற இடம், சாரி செங்கோட்டையில வந்து கொடியேற்ற முடியாதா அப்படின்ற ஒரு ஏக்கத்துல வந்துட்டு இவங்க இதெல்லாம் பண்றாங்க.
செங்கோட்டை.
இவர்கள் பிரதமர் கனவுக்காக வந்துட்டு மக்களின் வாழ்க்கையை பலி கொடுக்க தயாராகிட்டாங்க அப்படிதான் பண்ண. ராகுல் காந்தி தன்னை வந்துட்டு இது வரைக்கும் பிரதமரா அவர் வந்து நினைக்கவே இல்லை. ராகுல் காந்தி அந்த பதவியை விட்டு எல்லாம் போய் அவர் ரொம்ப தூரம் போயிட்டு மக்களுக்கான அரசியல் எடுத்துட்டு இருக்காரு.
ம்.
இந்த நிலைப்பாடு இவர்கள் எடுக்கல, இவங்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. பாஜக அரசியலா எதிர்க்கணுமா சித்தாந்தமா எதிர்க்கணுமான்ற எண்ணம் வந்துட்டு இல்லை. இன்னைக்கு ராகுல் காந்திக்கு இப்பதான் அந்த எண்ணம் வந்து பாஜக சித்தாந்தமா எதிர்க்கணும்னு நினைக்கிறாரு.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி கூட அந்த எண்ணப்பாடு வரல. மல்லிகார்ஜுனா அவர்களுக்கு வந்துட்டு அந்த எண்ணம் இருந்தாலும் காங்கிரஸ் இருக்க மற்ற தலைவர்களுக்கு அந்த எண்ணம் வரல, சித்தாந்தமா எதிர்க்கணும். அதனாலதான் இவ்வளவு சிக்கல் வருது. இந்த கூட்டணியை வந்துட்டு அரசியல் கூட்டணியை இல்லாம சித்தாந்த கூட்டணியை மாற்றாமல் எதுவும் செயல்படுத்த முடியாது தோழர். அதனால வந்துட்டு இவரோட செயல்பாடு எனக்கு தெரிஞ்ச நம்பிக்கை என் மனசுக்கு படுறது என்னன்னாக்கா, நிச்சயம் வந்துட்டு இவர்கள் வந்து மீண்டும் நரேந்திராவையோ அல்லது நரேந்திராவுக்கு பதிலாக யோகியவோ பிரதமர் ஆக்காமல் இவர்கள் விடமாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது.
இல்ல, இப்போ நரேந்திர ராமர் கோவில் பிரதிஷ்டை அப்போ அது தெளிவா தெரிஞ்சிருச்சு, பிரதமர் மோடியை வந்து RSS வந்து இதுக்கப்புறம் முன்னிறுத்த போறது இல்லை அப்படின்னு. ஏன்னா அந்த கோவில் பிரசாதத்தை கொடுக்குறப்ப அந்த தேங்காவை தூக்கி யோகி ஆதித்யநாத் கையில கொடுத்ததா இருக்கட்டும், அப்புறம் அவரை அந்த அந்த உள்ள கருவறைக்குள்ள அவரை நடத்தின விதமா இருக்கட்டும், அதுவே ஒரு ஸ்ட்ராங் செய்தியை இந்தியாவுக்கு அனுப்பியிருக்கு அப்படின்றதே பார்க்க முடியுது. இப்ப யோகி ஆதித்யநாத்தை முன்னிறுத்தினாலும் மோடி வந்து அன்னைக்கு 2014 தான் தேர்தல் அப்படின்னா 2012லயே ஒரு கேம்பெயின் ஆரம்பிச்சிட்டாங்க. அது பின்புலமா இருந்தது அதானி.
ஆமா.
அதானி மூலமா தான் மிகப்பெரிய அளவுல குஜராத் மாடல் வளர்ச்சி அப்படின்றத ஆரம்பிச்சாங்க. ஆனா இன்னைக்கு இப்ப mamata banerjee எடுத்துக்கிட்டீங்கன்னா வெஸ்ட் பெங்கால், அப்புறம் வடகிழக்கு மாநிலங்கள்ல ஒரு சில பகுதிகள், ஆம் ஆத்மி பார்ட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா டெல்லி, பஞ்சாப், குஜராத் போன்ற இடங்கள்ல. ஆனா ராகுல் காந்தின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியா முழுக்க அவருக்கு ஒரு வெளிச்சம் இருக்கு, எல்லா மாநிலங்கள்லயும் ஒரு இது இருக்கு.
ம்.
ஸோ இப்போ அவரை பிரைம் மினிஸ்டர், இன்னொன்னு ஏஜ் வேற இருக்கு, அவரோட டேலண்ட் மற்ற விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு பப்ளிக் மத்தியில ஒரு அப்பீலிங்கான கேரக்டரா இருக்கிறாரு.
ம்.
ஏன்னா அவருடைய பேச்சு திறமை எல்லாத்தையுமே ஊடகங்கள்ல பார்த்திருக்காங்க இல்லையா? பிளஸ் காந்தி குடும்பம் அப்படிங்கிற பேரு, இன்னொன்னு இந்தியா முழுக்க காங்கிரஸ் கட்சிக்கு வேலை செய்யறதுக்கு ஓரளவுக்காவது ஆள் இருக்கும். ஆனா மற்ற கட்சிகளை கம்பேர் பண்றப்ப பிஜேபிக்கு கூட கிடையாது. ஏன்னா சங் பரிவார்ட்ட தான் ஆட்கள் இருக்குமே தவிர பிஜேபி கட்சியில கிடையாது.
ஆமா.
ஸோ அந்த ஒரு பிளஸ்னாலதான் ராகுல் காந்தியை முன்னிறுத்தினா அடுத்து நம்ம யாராலையும் இந்த இடத்துக்கு வர முடியாதுன்ற ஒரு பயம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
நிச்சயம் பயம் அவங்களுக்குள்ள இருக்கிறதுனாலதான் இந்த வேலைப்பாடுகள் வந்துட்டு அவங்க செய்யறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ராகுல் காந்தி முதல்ல அந்த பதவிக்கு ஆசைப்படுறாரான்றது ராகுல் காந்தியா முதல்ல டிக்ளேர் பண்ணும். முதல்ல காங்கிரஸ் அது தன்னுடைய கட்சி சார்பா இவர் தான் பிரதமர் வேட்பாளரை நிறுத்தணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனா அவங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா யாரையும் வந்துட்டு அவங்க வந்து முன்னிலைப்படுத்தல. கடைசி நேரத்துல எப்பவுமே காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஆட்சி காலங்கள்ல கூட எல்லாருமே சோனியா காந்தி தான் பிரதமரா வருவாங்கன்னு எதிர்பார்த்தப்ப வந்து பாத்தீங்கன்னா மன்மோகன் சிங் அவர்கள் வந்து கொண்டாந்து நிறுத்துறாங்க. இவ்வளவு வேலைப்பாடுகள் வந்துட்டு அவங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த நம்பிக்கை வந்து மக்கள்கிட்ட வந்து கொடுக்க வேண்டிய பங்கு காங்கிரஸ்க்கு இருக்குது. காங்கிரஸ் அதை செய்ய தவறாங்க. ஒண்ணு, ராகுல் காந்தி முன்ன வந்து நான் தான் பிரதமர் வேட்பாளரா நிக்க போறேன்றதை காங்கிரஸ் கட்சியை சொல்ல வேண்டும். முதல்ல ராகுல் காந்தி தனக்கு அந்த பதவி ஆசை இருக்கா என்னன்றதை சொல்லி ஆகணும். ஏன்னா பதவி ஆசைகள் இல்லாத ஒருத்தரை கொண்டு போய் அங்க வச்சாலும் நிச்சயம் பிரச்சனை தான்.
ஏன்னா அவரால் முழுமையா செயல்படவே முடியாது, அது வலுக்கட்டாயமான ஒரு விஷயம். நமக்கு விருப்பம் இல்லாத ஒரு வேலையை யாரும் செய்ய முடியாது அப்படின்றதுனால அவர் மக்களுக்கான அரசியல் பண்றாங்கனாக்கா மக்களுக்கான அரசியல் அவர் பண்ணட்டும். யாரு அந்த கட்சியோட தலைவரோ அவங்க வந்துட்டு முன்னிலைப்படுது. ஏன்னா காங்கிரஸுக்கு தான் வந்து இந்தியா முழுக்க பெல்ட் இருக்குது. அதாவது கட்சி பணி செய்யக்கூடிய பூத் லெவல் கமிட்டி வந்துட்டு கிராமங்கள்ல திமுக அதிமுகவுக்கு அடுத்து அதிகமான பூத் கமிட்டி இருக்கிற கட்சி வந்து காங்கிரஸ் தான். திமுக அதிமுகவுக்கு அடுத்து பூத் கமிட்டி அதிகமா இருக்கிறது காங்கிரஸ் தான். அப்படிங்குள்ள காங்கிரஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா நம்ம அவ்வளவு சாதாரணமா எடை போற்றவே கூடாது. ஒரு கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வீழ்ச்சிகள் கண்டிப்பா வரதான் செய்யும், சரிவுகள் சந்திக்கதான் செய்யும். ஆனா ஒரு கட்டத்தை தன்னோட சித்தாந்தத்தையாலையும் கொள்கையாலையும் அது தன்னை மறுசீரமைப்பு செய்யும் போது எழுச்சி பெறும். அந்த எழுச்சி வந்துட்டு இப்ப காங்கிரஸ்க்கு 10 ஆண்டுகள் கழித்து கிடைக்கும் போது அதுல இந்த கூட்டணி உடன்படிக்கையில இவங்க வந்து கோட்டை விடுறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எனக்குள்ள இருக்கு தோழர்.
நிச்சயமா தோழர். இப்போ அவங்க யாத்திரையினுடைய முடிவுல வந்து மிகப்பெரிய அளவுக்கு அவருக்கு வரவேற்பு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பாஜக ஒரு பக்கம் நெருக்கடி கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் ஒருவேளை இந்தியா கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களும் இவருடைய யாத்திரையின் மூலமாக காங்கிரஸுடைய கை ஓங்கிருச்சுன்னா தேர்தலுக்கு அப்புறம் இந்தியா கூட்டணி கட்சியில ஓரளவுக்கு ஜெயிச்சு வந்தா கூட அவங்களுடைய பார்கெயின் பவர் வந்து கம்மியாயிடக்கூடாதுன்றதுக்காக கூட இந்த மாதிரியான செயல்பாடுகள்ல அரவிந்த் கெஜ்ரிவாலும் mamata banerjee ஈடுபடலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகங்களையும் வைக்கிறாங்க. அதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
இல்ல, அது உண்மைதான்,
நம்ம
உண்மைதான். ஏன்னா வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு தொங்கு பாராளுமன்றம், ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் காங்கிரஸ் கட்சிக்கு வந்துட்டு ஒரு மெஜாரிட்டி கிடைக்கல அப்படின்னாக்கா, மெஜாரிட்டினா எம்பிக்கள் கிடைக்கலனாக்கா இவங்களோட ஆதரவு கண்டிப்பா தேவை. அப்ப தங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து காட்ட முடியும். வாஜ்பாய் கவர்மெண்ட் வந்து ஜெயலலிதா எப்படி கவிழ்த்தாங்க, எதுக்காக கவிழ்த்தாங்க? திமுகவுக்கு ஏன் வந்துட்டு பிஜேபியோட கூட்டணி வைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது அப்படின்னாக்கா, தமிழ்நாட்டுல அப்ப இருந்த பாஜக திமுக, சாரி தோழர் கட் பண்ணிடுங்க, தமிழ்நாட்டுல அப்ப வந்து திமுக கவர்மெண்ட் வந்து கவிழ்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு பாஜகவுக்கு அன்னைக்கு இருந்த வாஜ்பாய் அரசுக்கு வந்துட்டு கடுமையான தொல்லைகள் கொடுத்துட்டு இருந்தாங்க, நிபந்தனைகள் விதிச்சுக்கிட்டே இருந்தாங்க, தொந்தரவுகள் செய்துக்கிட்டே இருந்தாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பாஜக ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட், ரொம்ப அதிகப்படியான எம்பிகள் இல்லாம இவர்களுடைய தயவால தான் இந்த ஆட்சி நடத்த வேண்டிய அவசியம் இருந்ததுனாலதான் ஆட்சியை கவுத்துட்டு போயிட்டாங்க. சோ இந்த மாதிரி வந்து நெருக்கடிகளை சமாளிக்க, இந்த மாதிரி நெருக்கடிகளை கொடுக்க முடியும் தொங்கு பாராளுமன்றம் அமைந்தா. அதை தான் இவங்க வந்துட்டு எதிர்பார்க்கிறாங்க. வலுவுல வந்துட்டு ஒரு இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா குறிப்பிட்ட எம்பிகள் வந்துட்டு திமுக, சாரி, குறிப்பிட்ட எம்எல்ஏக்கள் திமுக வென்றெடுக்காமல் இருந்திருந்தால் இந்நேரம் பல கட்சிகள் தங்களுடைய டிமாண்ட் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. போன தடவை எடப்பாடி கவர்மெண்ட்டுக்கு எப்படி எல்லாம் நெருக்கடிகள் உருவானதோ அதே மாதிரி நெருக்கடிகள் இங்கேயும் உருவாக சூழல் இருக்கும். பிஜேபி எப்படி வந்துட்டு முதுகு சவாரி ஏறி அதிமுக வீழ்த்துனாங்களோ அதே போல திமுகவுடைய முதுகு சவாரில அவங்க ஏறத்துக்கு துணிஞ்சிருவாங்க. ஏன்னா பிஜேபிக்கு அந்த வெக்கலாம் கிடையாது. வலுவான கட்சிகளை பலவீனப்படுத்துறதுக்கு அவங்க எந்த எஸ்டிமேட்டுக்கு வேணாலும் போவாங்க, எவ்வளவு கீழே வேணாலும் இறங்கி வேலை செய்வாங்க. அதனால வந்துட்டு அது வெளிப்படையா தெரியுது. அதை தான் நம்ம சொல்றோம், தயவு செஞ்சு உங்களுடைய பதவி ஆசைக்காக மக்களுடைய வாழ்க்கையை பதவி பணைய வச்சிடாதீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி தோழர், நன்றி.